தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் சார்பில் விடாமுயற்சி திரைப்படத்திற்கு விலையில்லா டிக்கெட் வழங்கப்பட்டது. நியூஸ் 7 தமிழுடன் இணைந்து ஜோதி அறக்கட்டளை பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்த 50 பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் அஜித்குமார் நடித்த விடாமுயற்சி திரைப்படத்தை குடும்பத்துடன் கண்டுகளிக்க விலையில்லா டிக்கெட் வழங்கப்பட்டது.
நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை வந்து பல்வேறு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நடிகர் அஜித் வந்து திரைப்படங்கள்ல நடிக்கும் போது அது பைக் ஓட்டுற சீனாக இருந்தால் கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டிருப்பாரு, கார் ஓட்டுற சீனாக இருந்தால் கண்டிப்பாக சீட் பெல்ட் போட்டிருப்பாரு. அவர் ரேசர் வேற, ரேசர் இருந்தாலும் அவர் வந்து சொல்லுவார் அடிக்கடி சாலை பாதுகாப்பு கடைபிடிங்க அப்படிங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வலியுறுத்தும் விதமாக தான் இன்னைக்கு இந்த இருசக்கர வாகனம் ஓட்டி இருக்கணும் 50 பேருக்கு வந்து அவங்க குடும்பத்தோட பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்து இந்த விடாமுயற்சி படத்துக்கான விலையில்லாத டிக்கெட் வழங்கியிருக்கிறோம். மேலும் அவர்களுக்கு வந்து 1 லிட்டர் விலையில்லாத பெட்ரோலும் இன்னைக்கு வழங்கியிருக்கிறோம். நியூஸ் 7 அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து தொடர்ந்து சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.